ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் பத்தின செய்திகளை உடனுக்குடனா தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel Subscribe பண்ணுங்க. CSK அணி கேப்டன் மகேந்திர சிங் தோனி கிட்ட பிரபல கிரிக்கெட் வர்ணனையாளர் ஒருவர் எப்படி CSK அணி விளையாண்ட எல்லா சீசன்லயுமே Play Off குள்ள போயிடுறாங்க, அதனோட ரகசியம் என்ன, அதற்கு காரணம் உங்களோட திறமையா அல்லது உங்களோட அதிர்ஷ்டமா அல்லது வேற எதுவா அப்படின்னு அவங்க வந்து கேள்வி கேட்டாங்க. இதற்கு மகேந்திர சிங் தோனி அவங்க மிரள்ற அளவுல ஒரு செமையான பதில் சொல்லியிருக்காங்க. அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த ஆண்டுக்கான IPL சீசன் நாற்பத்தி ஓராவது லீக் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த இரண்டு அணிகள் வந்து மோதினாங்க. இதுல முதல்ல பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுபத்தி ஐந்து ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. பின்னர் நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின CSK அணி ஷேன் வாட்சனோட அதிரடியான ஆட்டத்தின் மூலமா அந்த அணி கடைசி ஓவர்ல வெற்றி பெற்றாங்க. போட்டி முடிந்த பிறகு மகேந்திர சிங் தோனி கிட்ட பிரபல கிரிக்கெட் வர்ணனையாளரான ஹர்ஷா போக்லே ஒரு கேள்வி கேட்டாரு. அதாவது, எப்படி நீங்க விளையாடுற CSK அணி மட்டும் தான் விளையாடுற எல்லா சீசன்லயுமே Play Off குள்ள போயிடுறாங்க, அதற்கு காரணம் உங்களோட திறமையா அல்லது அதிர்ஷ்டமா அல்லது வேற எதுவும் காரணம் இருக்கா, அந்த ரகசியத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு மகேந்திர சிங் தோனி என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த ரகசியத்தை நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அடுத்த ஆண்டுக்கான IPL சீசன்ல யாருமே என்ன ஏலத்துல எடுக்க மாட்டாங்க. இதுதான் வந்து இந்த IPL வணிகத்தோட மிகப்பெரிய ரகசியம். இதை நான் வெளியிலையும் சொல்லக்கூடாது. வேணும்னா நான் வந்து கிரிக்கெட்டை விட்டு ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் இது பத்தி உங்ககிட்ட சொல்றேன், இப்போ இந்த கேள்வியை என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு மகேந்திர சிங் தோனி வந்து சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டாரு. இதை கேட்ட கிரிக்கெட் வர்ணனையாளர் ஹர்ஷா போக்லே சிரிச்சுக்கிட்டு அடுத்த கேள்வி கேட்க முடியாம போயிட்டாங்க. மகேந்திர சிங் தோனியோட இந்த புத்திசாலித்தனமான பதில கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. CSK அணி தான் விளையாடிய பத்து IPL சீசன்லுமே Play Off குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இதுவரைக்கும் இந்த சாதனையை எந்த ஒரு அணியுமே செஞ்சது கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.